நெட்டவள்ளி வாரியா, நமக்கு வீட்டுக்கு போமா?
ஏக்கா சின்ன பொண்ணு மெட்ராஸ்ல இருந்து ஓட்டு போட வந்துட்டு இருக்காக்கா.
அப்படியா? சின்ன பொண்ணு ஓட்டு போட வேண்டி அங்கிருந்து இங்க வராளாக்கும்.
ஆமாக்கா, கூடால அவளுக்கு மாப்பிள்ளையும் மாமியாரும் வராவ.
அப்படியா? நேரா இங்க வருவாங்களா எப்படி?
ஆமாக்கா, நேரா இங்க வந்து ஓட்டு போட்டுட்டானாக்கி அடுத்து வீட்டுக்கு போயிடலாம் பத்தியலா. வீட்டுக்கு போனானா அடுத்து குளிக்கணும் வாங்கணும்னுட்டு வரவே மாட்டா.
அதுவும் சரிதான் பாத்துக்க. எட்டி சுபி, சின்ன பொண்ணு அக்கா வராவலாம் அப்படின்னா நம்ம எல்லாரும் இனி ஜாலியா சுத்தலாம் டி. நெட்டவள்ளியத்தை என்னை நல்ல வீழா மாறினாவளோ அன்னையில இருந்து நம்மளுக்கு வெளியே போய் சாப்பிடுறது கட்டு, டூரு கட்டு, ஊர் சுத்துறது கட்டு, எல்லாமே கட்டு. ஆமா, அதான் அவங்க வர்றாங்கல்ல, வந்த பிறகு பாத்துக்கிடுவோம். சரி சரி, சைலண்டா இரு, லீக் அவுட் பண்ணிடாத. அப்புறம் நம்ம அம்மையே வேட்டு வச்சிருவோம் நம்மளுக்கு. செய்தாலும் செய்வா. ஐயா, சின்ன பொண்ணக்கா வந்தாச்சு.
வா சின்ன பொண்ணு ஓடியா. எக்கா நீ ஓட்டெல்லாம் போட்டுட்டியோ? ஆமா சின்ன பொண்ணு, நான் இப்பதான் ஓட்டெல்லாம் போட்டுட்டு வெளியே உனக்கு வேண்டி காவலுக்கு நிக்கேன். சரி சரி, இவருங்க ஓடி வாருங்க, ஓட்டு போடுவோம். அவிய இனி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு தான் உள்ள வருவாவ. நான் உள்ள போய் போட்டுக்கிட்டு வாரேன்க்கா, நம்ம எல்லாம் சேர்ந்தே போயிருவோம். கொஞ்சம் நின்னுங்கக்கா.
சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் வா. நெட்டவள்ளி, சின்ன பொண்ணு வந்துட்டா. இவ்வளவு நாளும் அப்படியே சைலண்டா போயிட்டு இருந்து இனி ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கொண்டு போவாளோ?
தெரியலக்கா, உன் மாமியாரும் கூட வந்திருக்குன்னு சொல்லி.
அப்படியா? அவியலும் வந்திருக்காவளோ காணையில?
அவிய மௌனு கூட தான் வருவாவளா இருக்கும்.
ஆனா அந்த வீட்டை சமாளிக்க சின்ன பொண்ணால மட்டும்தான் முடியும் பாத்தியா?
ஆமாக்கா, என்ன செய்யறதுக்கு?
ஓட்டு பிடிச்சியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா போட்டாச்சு, இனி கிளம்ப வேண்டியதான், போமா.
சின்ன பொண்ணு சொல்லுறேன்னு தப்பா நினைக்காத, ஒரு மாமியாரையும் கையோட கூட்டிட்டு போயிருவோமா நின்னு?
அக்கா ஒரு வாரத்துக்கு அது என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு என்னைய சொல்லியிருக்கு. மகளுக்கு வீட்டுல தான் போய் நிக்குமா, அதனால வாங்கக்கா நமக்கு போவோம்.
அப்படியா வள்ளி? சரி அப்ப வா நம்ம போவோம்.
ஏக்கா அபியும் சுபியும் இப்படி சைலண்டா நிக்காவ, என்னால என் கண்ணையே நம்ப முடியலையே.
அப்படியா டி, அமைதியாவா நிக்கிறிய? சின்ன பொண்ணக்கா, நாங்க உண்மையிலே சைலண்ட் ஆயிட்டோம். ஒரு வருஷமா நீங்க வரவே இல்ல. எங்களை எல்லாம் இதைய பாடாப்படுத்தி ரூமுக்குள்ள அடைச்சு போட்ட மாதிரி வச்சிருக்கியாவ.
ரூமுக்குள்ள அடைச்சு போட்டிருக்காவளா? காலேஜ்
காலேஜ் விட்டா வீடு, வீட விட்டா காலேஜ், இப்படிதான் நாங்க இருக்கோம்.
அதான் நான் வந்துட்டேன்ல, ஒரு வாரம் ஒரு வாரம் இங்கதான் மக்கா இருப்பேன். கலாய்ச்சிருவோமா?
சொல்றத செய்தா நல்லா இருக்கும்.
சரி பைய போமா.
ஆ சரி அத்தை.
ஏடி பேர எங்க உறங்கிட்டு இருக்கானோ? அணக்கமே இல்ல. இல்லனா எப்ப பார்த்தாலும் கியாம்பியான்னு சத்தம் போட்டுட்டு கிடப்பான்.
இவ்வளவு நேரம் பெரும் பாடுபட்டு இப்பந்தான் லேசா கண்ணை மூடி உறங்கியான். என்ன பாடுபடுத்தியான் பத்தியலா?
உறங்கியா செய்யான், அணக்கம் கேட்கலையேன்னு பார்த்தேன்.
கையில கண்ணு ரெண்டும் காண முடியலையே. என் கண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது.
ஏட்டி ஏற்கனவே ஒரு கண்ணாடி வாங்கி வச்சிருக்கார்ல, அத கண்ணுல எடுத்து போட்டுட்டு இருந்தா என்னையா?
ஆமா, அதெல்லாம் கண்ணு தெரிய தவிய வயசானவியே கண்ணாடி போடுவாங்க. எனக்கு என்ன தொள்ளாயிரம் வயசு ஆவிட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு நடக்குது. இல்லதான் ஆபீஸுக்கு போறேன்னா கண்ணாடி போடுறதுக்கு போறாருல மனுஷன்.
நல்லது சொன்னாலும் வேணா, சொல்லாட்டாலும் வேணாம், நல்லதுக்கு காலம் இல்லை. ஏட்டி
என் கண்ணுக்கும் என்னதோ ஆயிட்டுட்டி, எனக்கும் பார்க்கறதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரிவு.
ஆமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்த ஒன் பிளஸ் ஒன்னு ஆஃபருங்காவ கண்ணாடி கடையில போடுவாவனாக்கி ஆளுக்கு ஒரு கண்ணாடியா வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு கண்ணாடி வாங்கிய செலவுல ஃப்ரீயா உங்களுக்கு ஒரு கண்ணாடி வாங்கிடலாம்.
என்ன தட்டி இது? ஏமா ஏமா கலையரசியே கலையரசியே,
இதோ வரேன் தாத்தா. என்ன தாத்தா, எதுக்கு கூப்பிட்டியே? உங்க தாத்தாக்கு காணதெல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுமா, அதான் என்னன்னு பாருமா.
ஏட்டி உனக்கும் தானே ரெண்டு ரெண்டா தெரிஞ்சு, எனக்கு மட்டுமா தெரிஞ்சு?
எனக்கெல்லாம் நல்லா தான் தெரியும், எனக்கு இப்போ ஒண்ணுதான் தெரியும். என்னது ஒண்ணு தெரியும் ரெண்டு தெரியுங்கிறிய? ஏமா அண்ணா ஒருத்தி வாரா பேரு, அவ ஒருத்தி தானே வாரா. ஓ தாத்தா சொல்லியாரு ரெண்டு பேரும் ரெண்டா தெரியும் ரெண்டா தெரியும்னு. எங்க? ஆ அக்கா வாங்கக்கா. அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆமா, உன் குழந்தை எப்படிமா இருக்கு?
ஆ நல்லா தானக்கா இருக்கா, காலையில தானே பாத்துட்டு போனீங்க. ஏட்டி வள்ளி, என்னமோ அங்க பூத்துல நின்னத கண்டியாட்டி.
அப்படியே மடியில தூக்கி வச்சுட்டு நடக்க வேண்டியதானே?
என்ன இவ ஒரு மாதிரி பேசியா? என்ன வள்ளி நீ இப்படி பேச மாட்டியே, என்ன ஆச்சு உனக்கு?
இல்ல பச்சை பிள்ளையா அவன் காணாம போறதுக்கு அப்படின்னா இடுப்புலயே தூக்கிட்டு நடக்க வேண்டியதானே? காலேஜ் வயசாயாச்சு, பிள்ளைய காணலன்னு தேடிட்டு தெரியாத பாரு.
ஆமா, உனக்கு உங்க அம்மா உன் பிள்ளைய பாக்காவ, என் பிள்ளைய நான் தானே பாக்கேன். உனக்கு இப்படிதான் இருக்கும். போ வள்ளி, உனட்டே வந்து கேட்க வந்தேன் பாரு. ஆ இது யாரு?
இதத்தான் அப்பவே சொன்னேன் ரெண்டுன்னு, நீ தான் ஒண்ணு ஒண்ணுன்னு. உன் கண்ணை தான் கொண்டு போய் சரியாக்கணும்.
ஏ சின்ன பொண்ணு, எப்ப வந்த நீ? மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கா. மெட்ராஸ்ல இருந்து வாங்கிட்டு வர பால்கோவா கொண்டு வந்தியா? கொண்டு வந்திருந்தா நாலஞ்சு பீஸ் தந்து விடுமா.
ஆ உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்கதான் சின்ன பொண்ணு.
அதான பாத்து குத்தலம் குசும்புமா பேசும் போதே லேசா டவுட் வந்து. அப்போ இவங்க உங்க தங்கச்சியா? நம்பவே முடியலக்கா, அச்சி அசலா உங்கள மாதிரியே இருக்காங்க.
நெட்டு, இது யாரு? அந்த கலையரசி தானே? ஆமா சின்ன, கலையரசியே தான். என்னதான் பேஸ்புக்கு வாட்ஸ்அப்னு வளர்ச்சி அடைஞ்சாலும் நான் வச்சிருக்கிறது என்னவோ பட்டன் போன் தான். அதுல கேட்க மட்டும்தான் முடியும், பார்க்கவே முடியாது. சில நேரம் கேட்கவும் முடியாது. அப்படிப்பட்ட டபுள் ஒன் டபுள் ஜீரோ வச்சுட்டு இன்னும் சுத்திட்டு இருக்கேன் பாத்துக்க.
நல்ல காமெடியா பேசுறீங்கக்கா.
அதனால உன்னை இப்பதான் பாக்கி எப்பயோ பார்த்துருக்கணும். ஆமா, எப்படி இருக்க? குழந்தை தூங்குறாரா? எப்படி உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
குழந்தை தூங்குறாங்க, அவைய நல்லா இருக்காவ. இதோ இவங்க தான் எங்க பாட்டி தாத்தா. மாமாவும் மாமியும் ஓட்டு போட்டுட்டு அப்படியே வேலைக்கு போயிருக்காங்க.
ஓ அப்படியா? ஓஹோ, பழசு இருக்கா?
பழசெல்லாம் இல்லட்டி பிள்ளை, ஏறு முந்தியதான் பழைய கஞ்சி தான் குடிச்சு வளர்ந்தோம். இப்போ எங்க பியாத்தி வந்ததுல இருந்து பழஞ்சியே கிடையாது. சுட சுட காலையில தோசை இட்லின்னு என்னத்தையாவது சுட்டு பறக்கி தந்துருவா பாத்துக்க. பழசெல்லாம் கிடைக்காதுமா இப்போ. அங்கங்கேயா ஹோட்டல் ஓபன் பண்ணி பழைய கஞ்சி, பச்சை மிளகா, மோரு, கருவாட்டு மீன், மாங்காய் ஊறுகாய், கிழங்குன்னு போடு மாட்டி கடையில வித்துட்டு இருப்பாங்க. ஒரு பானையில ஊத்தி தருவாவம்மா. ஏம்மா நூத்தம்பது இரநூறு இரநூத்தம்பது ரூபா வாங்கி ஆகலாம். அங்க போய் கேட்டு வாங்கி குடிமா.
பாட்டி கண்ணு தான் காணையிலையோன்னு நினைச்சேன். அவ உங்க ரெண்டு பேரையும் தான் பழசுங்க. யார பார்த்து பழசுங்க? கண்ணாடி கூட போடல நாங்க. பழசா பழசு.
யாரு சொன்னா உங்களை பழசுன்னு? புதுசோ புதுசு. சரி கலை, பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். இப்பதான் வாரேன் பாத்துக்க. பிள்ளைய அப்படியே கையோட எடுத்தா நல்லா இருக்காது. போயிட்டு குளிச்சு ப்ரெஸ் ஆகி வாரேன்னா. வள்ளி, ஆமா நம்ம லட்சுமி அக்கா எங்க?
லட்சுமி அக்கா அப்பவே ஓட்டு போட்டுட்டு போனாவ. இந்நேரம் குளத்துல குளிச்சிட்டு நிப்பாவன்னு நினைக்கேன்.
ஓஹோ, நீராட போயிருக்குவா. வா வள்ளி, அங்க போய் பாப்போம்.
வள்ளி வள்ளி நானும் வாரேன் வள்ளி. சின்ன பொண்ணு என்னையும் கூட்டிட்டு போ. உன் கூட பேசுறது சந்தோஷமா இருக்கு.
அப்ப தொட்டில்ல தூங்கிட்டு இருக்க உங்க பையன் விஜய பாக்காண்டாமா?
ஐயா ஐயா ஐயே, மத்தியானம் சோறு தின்னா வருவேன்னு சொன்ன பயல காணையில அந்த ஆளுவ சோறு வாங்கி கொடுத்தாவளோ இல்ல அவன் எங்கேயும் பட்டினி கிடந்து இருக்கியானோ தெரியலையே. வள்ளி அவன் என்னத்தையாவது சமாளிப்பான். வா வள்ளி, நமக்கு போவோம். சின்ன பொண்ணுகிட்ட பேசி நிறைய நாளாச்சு.
Okay, come on, let's go.
Come on baby, let's go on the bullet. பாடிக்கிட்டு அங்க போமா நமக்கு.
இக்கா பாட்டு தப்பு தப்பால பாடுதியே. பாட்டை தப்பு தப்பா பாடுறது மட்டும் இல்ல, அப்படியே சமாளிக்கிறதுக்கும் கத்து கொடுத்துருக்காருல்ல சின்ன பொண்ணு. டேக்லெஸ் ஒர்க் மோர், வா போவோம்.
எம்மா என்ன பிள்ளைகளுமா, கொஞ்ச நேரத்துல நேரம் போனதே தெரியல.
நல்லா ஜாலியா பேசாவல்ல தாத்தா, டைம் போறதே தெரியல. முங்காச்சி அங்க பாரு, லட்சுமி தனியா நின்னு குளிச்சிட்டு நிக்கியா. ஆமா, தனியா நின்னு குளிச்சிட்டு நிக்கியா. கொஞ்சம் வம்பளப்பமா? ஆ சரி சரி. ஏன் லட்சுமி அக்கா என்ன ரங்கநாயகி சொல்லு, குளிக்கியா வந்தியா? இல்ல, இலை போட்டு சோறு தின்னக்கு வந்தேன். இவளுக்கு திமிர பாரு, ஒண்ணும் இல்லனாலும் வாய் மட்டும் இங்க இருந்து அங்க வரைக்கும் நீளுவு. லட்சுமி அக்கா, குளிக்க வந்தவிய ஒரு மணி நேரமா குளிச்சிட்டே இருக்கிறிய. அவ்வளவு நேரம் குளிச்சாதான் மாட்டுக்கு நாத்தம் போகுமோ? என்னதான் சோப்பு தேய்ச்சி குளிச்சாலும் மாட்டுக்கு சாணி நாத்தம் தான் அடிக்கும். என்ன இன்னைக்கு லட்சுமிக்கு கோவமே வரல, அவ பாட்டுக்கு நின்னு குளிச்சிட்டு இருக்கா. ஆமா, அவளுக்கு ஒத்தி தான் கோவம் வருமோ, நம்மளுக்கு தான் கோவம் வரும். அது பூமாரிக்கு கல்யாண பேச்சு எடுத்ததுல இருந்து ஆயிரம் பிரச்சனை கண்டியா, அதுல இருந்தே இப்ப இவ யார் என்ன சொன்னாலும் வாயே திறக்கதில்ல பத்துக்க. அப்படியா, நல்ல நேரம் போகல நமக்கு.
ஏக்கா ஏக்கா.
பாரு, லட்சுமிக்கு ஜால்ரா வந்துட்டா.
ஆமாமா, நான் லட்சுமிக்கு ஜால்ராதான்.
என்ன புது பணக்காரி திடீர்னு ஆத்துக்கெல்லாம் வந்திருக்கா?
ஆத்துக்கு எதுக்கு வருவாவ? குளிக்கிறதுக்கு தான். ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கிறிய? குளிக்கிறதுக்கா?
ஆமா, நாங்க எங்க ஆத்து தண்ணியில குளிச்சோம்?
ஆமாமா, நீங்க எங்க ஆத்து தண்ணியில குளிச்சிய? அடுத்தவே வீட்டு தண்ணியை களவண்டு களவண்டு தானே குளிப்பிய.
இங்க பாரு, ஒரு மாதிரிப்பட்ட வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்கிடாத பாத்துக்க.
சரி, உங்ககிட்ட வைக்காம வேற யாருகிட்ட வைக்கிறதுக்கு?
ஏ இவ நெட்டவள்ளி இல்ல, சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு மெட்ராஸ்ல இருந்து வந்தியே, சும்மாயா வந்தா? இந்த பால்கோவா ஸ்வீட்டு பண்டம் கிண்டம் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா?
ஆமா வாங்கிட்டு வந்தேன், தாரேன். அப்புறம் நாளைக்கு டிஃபனுக்கு உங்க வீட்டுக்கு வரேன்.
எங்க வீட்டுக்கா? என்னத்த சின்ன பொண்ணு சொல்லியா?
ஹாய் லட்சு,
ஏ சின்ன பொண்ணு எப்படி இருக்கா? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேன்க்கா, குளிச்சிட்டு வாங்க பேசுவோம்.
வா சின்ன பொண்ணு, நல்லா குளி, நல்ல தண்ணி பன்னீர் போல இருக்கு பாத்துக்க.
வாரேன்க்கா வாரேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு கழுதை இல குளிப்பாட்ட வேண்டி இருக்கு.
ஏடி யார் நீ கழுதன்னு சொன்ன?
நம்ம எங்க விட்டோம்?
எங்க விட்டோம் எனக்கு மறந்து போச்சு. நாளைக்கு உங்க வீட்டுக்கு வாரேன்னு சொன்னா. எதுக்கு டீ பாயிண்ட் எடுத்து கொடுத்தா நான் தான் மறந்துட்டுன்னு சொல்லியம்ல.
சரியா பாயிண்ட் எடுத்து கொடுக்குத. வாரம் கொஞ்சம் வாரம்.
ஏட்டி என்ன விட்டுட்டு எங்கிட்டி போற? ஏன் சின்ன பொண்ணு, சுவார்தனைக்கு எங்க வீடா கிடைச்சு உனக்கு? நான் வாயில வைக்க மாதிரி சமைக்க மாட்டேனே.
அது எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்லலாம்.
இந்த பத்தக்கா இல்ல லட்சுமி அக்காளுக வீட்டுக்கு போனேனாக்கி அவ வீட்டுல நல்ல நல்ல கோழி எல்லாம் வளர்க்காவ, நல்ல விட கோழியா பார்த்து அழகா கசாப்பு வச்சு தருவாவில்ல. லட்சுமி அக்காளுக வீட்டுல மாடு ஆடு எல்லாமே நிக்குது. ஒரு கொளுத்த ஆடு நிக்குது பாத்துக்க. எனக்கு அந்த ஆட்டுக்கு மேல பயங்கர கண்ணு. நீ மட்டும் கேட்டான்னு வையா, நம்ம எல்லாருமா சேர்ந்து பிரியாணி போட்டுருவோம். கேட்டு வர சின்ன பொண்ணு, நாங்க கேட்டோம்னா அப்புறம் அவிய எங்களை அறுத்து கழுவி காய விடுவோம் பாத்துக்க.
சரி, லட்சுமி அக்காளுக வீட்டு ஆட்டை நம்ம கேட்கலாம். நாளைக்கு உங்க வீட்டு வாரேன். உங்க வீட்டுல தான் நல்ல கிரிராஜா கோழி நாட்டு கோழி எல்லாம் வாங்கி விட்டுருக்கலாமா?
அதே இறையெல்லாம் தின்னாம தேஞ்சி கரைஞ்சி நிக்குவோம்மா.
அப்படியா? சரி சரி, அதை நம்ம பாத்துக்கிடுவோம். கொஞ்சம் திரும்பி நில்லுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க. லட்சு, எவ்வளவு நேரம் தான் தண்ணிக்குள்ளேயே நமஸ்காரம் பண்ணிட்டு இருப்பிய? கரையா இருங்க. Ready, one two three.
என்ன டீ மாடுவ மாதிரி மேல இருந்து சாடுறிய? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? நானே இன்னைக்கு குளிக்க கூடாதுன்னு சொல்லி சும்மா வந்து கரையில நின்னு பார்க்க வந்தேன். என்ன பிடிச்சி இப்படி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டியே.
நல்லா தேய்ச்சி குடிங்கக்கா, அப்பதான் இந்த சாக்கடை நாத்தம்லாம் போகும்.
சாக்கடை நாத்தமா? எங்க இருக்கு சாக்கடை நாத்தம்?
அதான் வாயில இருந்து வாரதெல்லாம் வண்டி வண்டியா சாக்கடையா தானே வருவு. அதான் சாக்கடையெல்லாம் தீரட்டு நல்லா கழுவி குளிச்சு கிளம்பி வாங்க.
மாத்ததுக்கு துணி கூட கொண்டு வரல. நனைஞ்சி தொப்பு தொப்பா அப்படியே வர முடியுமா ஊருக்குள்ள?
பொடி நடையா நடந்து வாருங்க, படிப்படியா காஞ்சிரும். நாங்க வரட்டா?
இப்ப எதுக்கிட்டு எங்களை இப்படி தண்ணிக்குள்ள பிடிச்சு தள்ளி விட்டா?
தள்ளி விட்டேனா? தள்ளி ஜாலியா குளிக்கலாம் வந்திருக்கோம்.
வள்ளி எனக்கு பயமா இருக்கு வள்ளி. என் வள்ளி என்ன விட்டுரு வள்ளி.
உட தானே செய்யணும், இந்தா விட்டுறே. ஆமா, நீ என்ன சொன்ன?
நான் ஒண்ணுமே சொல்லலம்மா, நான் ஒண்ணுமே சொல்லல.
வர உடலை பிதிக்க எடுக்க வர.
லட்சுமி அக்கா எங்களை காப்பாத்துங்க அக்கா. லட்சுமி அக்கா, எக்கா தெரியாம சொல்லிட்ட மன்னிச்சிருங்க எக்கா.
என் சின்ன பொண்ணு விளையாடாத, சும்மா இரு. அவளை குளிச்சுட்டு கரையேறட்டு.
நானும் விளையாடி விளையாடி தானக்கா குளிக்க வந்திருக்கேன்.
அம்மா தெரியாம சொல்லிட்டு என்ன மன்னிச்சிரு தாயே. இனி உன் கண்ணு முன்ன வரமாட்டோம் அம்மா.
அப்ப நாளைக்கு அந்த கோழி அண்ணன் வந்து கேட்டா அண்ணன் தாராளமா பிடிச்சு தர போறவ, உன்கிட்ட என்னத்தையும் கேட்டுக்கிட்டு.
கோழியெல்லாம் இல்ல. எடி ஓடிட்டி பெயிருவோண்டி. எல்லாம் ஒன்னால வாய மூடிட்டு நிக்காம எல்லாம் வம்பளப்பா. நில்லு, ஓடாத.
நில்லம்மா, ஆத்துக்குள்ள குளிக்க வந்திருக்கிறியே அறிவு கட்ட ரங்கநாயகி. தலையை பிரிச்சு போடணும்டா, தலையில இருக்க பூ எடுத்து தூர போடணும்டா, அப்படியே மாடு மாதிரி குளிக்கிறியே.
சரி வள்ளி, நான் என்ன பிரிச்சு போடி, கொஞ்சம் விட்டுரு. தள்ளுங்க லட்சுமி அக்கா, விலகி நில்லுங்க. எதுக்கு சின்ன பொண்ணு அவிய ரெண்டரையும் இப்படி கஷ்டப்படுத்தியா?
அக்கா அவிய பின்ன உங்களை என்னதெல்லாம் பேசியாவக்கா, பாத்துட்டு சும்மா நிக்கவா சொல்றியா?
என் மேல உனக்கு இவ்வளவு பாசமா? உன்னை என்னதெல்லாம் பேசிட்டேன்.
ஏன் லட்சுமி அக்கா, இந்த லட்சுமி அக்கால கலாய்க்கிறது, காலை வாரி விடுறது, இது எல்லாமே இந்த சின்ன பொண்ணுக்கு வேலை. இவ்வளோ யாருக்கா? அதான் அவ்வளோ ரெண்டையும் பாடா படுத்தி விரட்டி விட்டேன்.
நானும் ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு என்கிட்ட பாசத்தோட வந்தியோன்னு நினைச்சேன். வா, என் முன்னால வராத.